இது அமைச்சர் சமந்த வித்யாரத்னவினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 ஆண்டுகளுக்கு மாத்திரமே புரிந்துணர்வு இணக்கப்பாடு, வருகை ஊக்குவிப்பு கொடுப்பனவுக்கு எவ்வித நிபந்தனையும் இல்லை, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன என்பதாக இது செய்தி வெளியாகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கம்பெனிகளுடன் எட்டப்பட்டுள்ள புரிந்துணர்வு இணக்கப்பாடானது 3 ஆண்டுகளுக்கு நடைமுறையில் இருக்கும். அதற்கமைய எதிர்வரும் 3 ஆண்டுகளுக்கு எவ்வித தடையுமின்றி 1750 ரூபாய் நாள் சம்பளம் வழங்கப்படும். எழுத்துப்பூர்வமாக இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதால் கம்பெனிகளால் அதிலிருந்து விலக முடியாது என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இவ்வாறு தெரிவிக்கிறார். மேலும் வருகை ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்குவதற்கு எவ்வித நிபந்தனையும் இல்லை என தெரிவித்தவர், தொழிலாளர்கள் 2 நாட்கள் தொழிலுக்கு சென்றாலும் அல்லது 30 நாட்கள் தொழிலுக்கு சென்றாலும் அவர்களுக்கான கொடுப்பனவு அதற்கேற்ப வழங்கப்படும் என்றும் அவரால் கூறப்பட்டிருக்கிறது. கொழும்பு பத்திரமுல்லையில் உள்ள பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இவ்வாறு தெரிவிக்கிறார். முந்தைய ஆட்சிக் காலங்களில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் போராட்டங்களின் ஊடாகவே சம்பள அதிகரிப்பினை பெற்றுக்கொள்ள முடிந்தது. போராடினாலும் மிக குறைந்த அளவிலான சம்பள அதிகரிப்பினையே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் நாம் ஓராண்டுக்குள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 400 ரூபாய் அதிகரிப்பினை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். தேர்தலுக்கு முன்னர் ஹட்டன் பிரகடனத்தின் ஊடாக வழங்கிய வாக்குறுதியை எமது அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஓராண்டுக்குள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட 4 பேச்சுவார்த்தைகள் உட்பட ஒட்டுமொத்தமாக பெருந்தோட்ட பிராந்திய கம்பெனிகளுடன் 39 பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றின் விளைவாகவே 400 ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இவ்வாறாக சட்டபூர்வமாக சம்பள அதிகரிப்பினை வழங்க முடியாது என எதிர்க்கட்சிகளால் சட்டமாதிபர் திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. ஆனால் அவ்வாறு இதில் எந்த சட்ட சிக்கலும் இல்லை. அதனை உறுதிப்படுத்துவதற்காகவே பெருந்தோட்ட பிராந்திய கம்பெனிகளுடன் புரிந்துணர்வு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது என்பதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கூற அவரிடம் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அரசாங்கத்தால் வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை ஊக்குவிப்பு கொடுப்பனவு எவ்வாறு வழங்கப்படும் என்றும் ஆகக்கூடிய வருகை நாட்கள் என ஏதாவது நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்விக்கும் அமைச்சர் இந்த செய்தியாளர் சந்திப்பில் பதிலளித்திருக்கிறார். அவ்வாறு எந்த நிபந்தனையும் இல்லை. 25 நாட்கள் தொழிலுக்கு வந்தால் மாத்திரமே அரசாங்கத்தின் 200 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என கூறப்படுவது போலியான செய்தி. தொழிலாளர்கள் 2 நாட்கள் வருகை பதிவு செய்திருந்தாலும் அதற்குரிய கொடுப்பனவு வழங்கப்படும். அதேவேளை 30 நாட்கள் தொழிலுக்கு வருகை அதற்கேற்ப கொடுப்பனவு வழங்கப்படும். அதில் எவ்வித நிபந்தனையும் இல்லை. இன்னும் ஒரு கேள்வி, எவ்வாறு இருப்பினும் இவ்வாண்டுக்கு மாத்திரமல்லவா 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதான கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டதுக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கான வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்படும் போது அதற்கேற்ப மதிப்பிட்டு நிதி ஒதுக்கிடப்படும். ஒவ்வொரு ஆண்டிலும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்பதாகவும் அவர் கூறுகிறார். அவ்வாறானில் மீண்டும் புரிந்துணர்வு இணக்கப்பாட்டுக்கு செல்ல வேண்டி ஏற்படுமா என்ற கேள்விக்கு இல்லை. ஜனவரி 30ஆம் தேதி எட்டப்பட்ட புரிந்துணர்வு இணக்கப்பாடு 3 ஆண்டுகளுக்கானது. 3 ஆண்டுகளுக்கு எவ்வித சிக்கலுமின்றி இந்த 400 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். இதில் எவ்வித சட்ட சிக்கலும் இல்லை. எழுத்துப்பூர்வமாக கம்பெனிகளுடன் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதால் 3 ஆண்டுகளுக்கு அவற்றால் இந்த கொடுப்பனவை செலுத்துவதிலிருந்து விலக முடியாது என்பதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிக்கிறார். இன்னும் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. 3 ஆண்டுகள் நிறைவடைந்த பின்னர் நாட்டில் தேர்தல் இடம்பெறும். தேர்தலின் பின்னர் ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டால் இந்த தீர்மானத்துக்கு என்னவாகும்? அவ்வாறு ஆட்சி மாற்றம் ஏற்படாது. 3 ஆண்டுகளுக்கு பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் நாட்சம்பளம் வழங்கப்படும். மக்களுக்கு நாம் வழங்கிய வாக்குறுதி நிறைவேற்றி இருக்கிறோம். எனவே அவர்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது என்பதாகவும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இவ்வாறு கூறியிருக்கிறார்.